வணக்கம். இன்று நம்ம ஹெச் டாக்டர் ஹண்டே ஐயா அவர்கள், நமது அருணாச்சல குரூப் கௌரவ தலைவர் அவர்களின் தொண்ணூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்வதற்காக உங்கள் ஜோதீஸ்வரன் பென் டிவிக்காக.
மேடம் நில்லுங்க, ஒரு போட்டோ எடுத்துருங்க. பிரதர், கொஞ்சம் இது அட்ஜஸ்ட் பண்ணுங்க பிரதர், கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க. இவ்வளவு தூரம் நீங்க கடைசி நேரத்துல மேடம் அப்படியே திரும்பி நில்லுங்க. இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க.
முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய அருமை டாக்டர் ஹண்டே அவர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய மூத்த அரசியல் தலைவர்களில், ஏன் அரசியல் ஞானிகளில் ஒருவர். மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் காலம் தொட்டு தமிழ்நாட்டில் இருந்த பேரறிஞர் அண்ணாவா இருக்கட்டும், புரட்சி எம்ஜிஆரா இருக்கட்டும், டாக்டர் கலைஞரா இருக்கட்டும், செல்வி ஜெயலலிதா இருக்கட்டும், இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், பெருந்தலைவர் காமராஜரா இருக்கட்டும், இப்படி தமிழ்நாட்டில் இருந்த மூத்த தலைவர்கள் எல்லோருடைய அன்புக்கும் பாசத்திற்கும் பாத்திரமாக திகழ்ந்த அவர்களுடைய மரியாதைக்குரிய நேசத்துக்குரிய தலைவர்கள் ஒருவராக இருந்தவர் அருமை டாக்டர் ஹண்டே அவர்கள். புரட்சி எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தபோது அருமை டாக்டர் டாக்டர் ஹண்டே அவர்கள் அவரிடத்திலே அமைச்சராக இருந்தபோது அவரோடு சேர்ந்து அமைச்சராக நானும் பணியாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றிருந்தது என்னுடைய பாக்கியம், என்னுடைய பேறு என்று நான் கருதுகிறேன். அவரோடு சகாவாக அமைச்சரவையில் இருந்தேன். ஆனால் நான் அவருடைய தம்பி. எனக்கு அவர் அரசியலில் குருநாதர் மாதிரி எப்போதும் என் மீது மிகுந்த அன்பும் பாசமும் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய மூத்த உடன் பிறந்தாத அல்லது உடன் பிறந்த அண்ணன் போன்றவர் என்னுடைய அருமை டாக்டர் ஹண்டே அவர்கள். ஆண்டுதோறும் நான் சென்னையில் இருக்கிற போதெல்லாம் அவருடைய பிறந்தநாள் விழாவிலே வந்து கலந்து கொண்டு அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை மரியாதையை செலுத்துவது வழக்கம். அந்த விதத்தில் இன்றைக்கு அவருடைய பிறந்த நாளிலே வந்து அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்தை தெரிவிப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அவர் மிகச்சிறந்த எழுத்தாளர், மிகச்சிறந்த பேச்சாளர், மிகச்சிறந்த அரசியல் ஞானி, மிகச்சிறந்த அரசியல் தலைவர், ஏழைகளுக்கான மிகச்சிறந்த டாக்டர், எல்லாவற்றையும் காட்டிலும் மிகச்சிறந்த அற்புதமான மனித நேயர், நல்ல மனிதர், மிகச்சிறந்த நற்பண்புகள் நிறைந்த ஒரு நல்ல தலைவர். இந்த காலத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் அரசியல் தலைவர்கள்லாம் யாராவது ஒருத்தர் வழிகாட்டியை எடுத்துக்கணும்னா அருமை டாக்டர் ஹண்டே அவர்களை வழிகாட்டியாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவேன். அந்த அளவுக்கு அரசியல் ஞானம், திறமை, அறிவு, ஆற்றல் அனைத்தும் நிரம்பிய அற்புதமான தலைவர். அவரை பத்தி மணிக்கணக்கில் நான் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அத்தனை வருஷமா எனக்கு அவருக்கு பழக்கம். நான் எனக்கு நாற்பது வருஷத்துக்கு மேல ஆகுது. அதனால நான் வந்து மகாபாரதம் மாதிரி பேசிட்டே சொல்லிட்டே இருக்கலாம். அவங்களை பத்தியே சொல்லிட்டே இருக்கலாம் மணிக்கணக்கில். அவர் இன்னும் நூறாண்டும் கடந்து நூத்தி இருபது, நூத்தி ஐம்பது இப்படி நிறையா இந்த காலத்துல இருக்கலாம். அது ஒன்றும் பெருசு கிடையாது. அதனால அந்த மாதிரி எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு நீண்ட ஆயுளும் நல்ல திடகாத்திரமான நல்ல உடல்நிலையும் தந்து எல்லோருக்கும் இது போல அவர் வழிகாட்ட இறைவன் அவரை இன்னும் பல ஆண்டுகள் அவரை நல்ல நலத்தோடு வைத்திருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து, அவரை பார்க்கறது எனக்கு எம்ஜிஆரை பார்க்கற மாதிரி. அதனால.
தொண்ணூத்தி எட்டாவது வருடங்க.
தொண்ணூத்தி எட்டாவது ஆண்டு அன்பிற்கும் பாசத்துக்கும் ஐயா அன்பும் பண்பும் பாசமும் எல்லோருக்கும் ஒன்று அன்பு. அவர் பேரை சொன்னாலே இந்த எல்லோருக்கும் ஒன்று. இன்று அவர் தொண்ணூத்தி எட்டாவது இன்னும் பல ஆண்டுகள் வாழ்ந்து நமக்கு
கண்டிப்பா.
ஐயா எல்லா
ஓகேங்க, ரொம்ப நன்றி.
திரு டாக்டர் எச்.வி.ஹண்டே அவர்கள் எனக்கு நீண்ட நாளாக நண்பர். நட்பு எப்படி ஏற்பட்டதுன்னா, ஹண்டே அவர்களுடைய ஹண்டே அவர்களுடைய மைத்துனர் நாராயணராவ் என்னோட கிளாஸ் ஒன்றா படித்தான் ராமகிருஷ்ணா மிஷன்ல. அதுக்கப்புறமா அந்த பிரியம் அப்படியே என் மேல வச்சிருந்தாரு. எப்ப என்னை யார்கிட்டயும் அறிமுகப்படுத்துறதா நாராயணராவோட கூட படிச்சவர் அப்படின்னு சொல்லுவாரு. இன்னைக்கும் ஒரு சின்ன விசேஷமா இருந்தாலும் ஒரு அவருடைய பிறந்த நாளுக்கு தொடர்ந்து நான் வந்துட்டு இருந்தேன். இது தொண்ணூத்தி எட்டாவது பிறந்த நாள். இதே மாதிரி நூறாவது பிறந்த நாளுக்கு நாம் எல்லாரும் வந்து அவர்கிட்ட ஆசி பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திச்சுக்கிறேன்.
மிகச் சிறந்த நாள். என்ன நாள்னா, நம்மளுடைய மூத்த குடிமகன், இந்திய சுதந்திர போராட்டத்திலிருந்து இன்று வரை தமிழக மக்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற மிகப்பெரிய மகான் நம்மளுடைய ஹண்டே சார் அவர்களுடைய பிறந்த நாள். அவருக்கு வாழ்த்து சொல்வது மட்டுமல்ல, அவரை வணங்கி செல்வது வருட வருடம் நான் மேற்கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வு. நீங்க பார்க்கலாம், இன்னைக்கு சென்னையில அதுவும் ஹார்ட் ஆஃப் the சென்னையில தமிழகம் முழுக்கம் இருந்து வெளிநாட்டிலிருந்து எப்படி ஒரு வேடந்தாங்கலுக்கு பறவைகள் வருவது போல ஹண்டே சாருக்கு வாழ்த்துக்கள் சொல்வதற்காக பல்வேறு துறையிலும் பல்வேறு கட்சிகளிலிருந்தும் மத ஜாதி பார்க்காமல் அவருக்கு வாழ்த்து சொல்வது என்பது இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அதில் நானும் ஒரு சிறு ஒரு சிறுவனாக அவரிடம் வாழ்த்து தெரிவிக்க வந்தேன் மற்றும் அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறேன் என்பது மகிழ்ச்சியான தருணம். நீங்களும் வாருங்கள், அவரிடம் ஆசீர்வாதம் வாருங்கள்.
சார் பெயர் சொல்லுங்க.
நான் டாக்டர் இளைய கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர்.
டாக்டர் அவர்களை எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்தே தெரியும். அதற்கு முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பூங்கா நகரில் தேர்தலில் அனந்தநாயகி தோற்றவுடன் முதன் முதலாக அறுபத்தி ஏழு தேர்தலில் அண்டே வெற்றி என்றுதான் முதல் முதலாக அறிவித்தேன். அதற்கு பிறகு எழுபத்தி மூணாம் ஆண்டு புரட்சித் தலைவர் இயக்கம் ஆரம்பித்த பிறகு புரட்சித் தலைவர் உற்ற துணையாக கடைசி வரைக்கும் இருந்தார். பட்டதாரி தேர்தலில் தொடர்ந்து ஜெயித்து வந்தவர் இவர் ஒருவர் தான் தமிழ்நாட்டிலேயே தொடர்ந்து. அதோடு கூட முதல் சுதந்திரா கட்சியில் இருந்தவர் அதிமுக வந்தவுடன் புரட்சித் தலைவர் ஆசைப்பட்டு அவர் புரட்சித் தலைவர் உடல்நலம் குன்றிய நிலையில் இருந்தவர் அமெரிக்காவில் போய் அவருக்கு அவருக்கு தேவையான மருத்துவ தமிழ்நாட்டில் புரட்சித் தலைவருக்கு தேவையான பெரிய அண்ணா நகர் தொகுதி மக்களிடையே மிகுந்த செல்வாக்கு பெற்றவர். எல்லோருக்கும் இலவசமாக மருந்து மாத்திரைகள் கொடுத்து மருத்துவம் செய்தவர். ஒரு நல்ல பொதுநல தொண்டர். அவர் நூற்றாண்டு காலம் இன்னும் வாழ வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
இன்னைக்கு ஒரு பொன்னான நாள். என்னுடைய அருமை அண்ணன், ஒரு பெரிய டாக்டர் அவரு இன்னைக்கு தொண்ணூத்தி எட்டாவது வருஷத்துடைய பிறந்தநாள் விழா ரொம்ப சீரும் சிறப்பா போயிட்டு இருக்கு. இந்த வயசுல எல்லாம் நம்ம இருக்கோமா இல்லையோ ஆண்டவங்களுக்கு தான் வெளிச்சம். இருந்தாலும் அவர் வந்து நமக்கு ஒரு வழிகாட்டியா இன்னைக்கு இருக்காருன்னா அவருடைய வாழ்த்துக்கள், பிளெஸ்ஸிங்கு. எத்தனையோ ஏழைகள் குடும்பங்கள்லாம் காப்பாத்திருக்காரு, எத்தனையோ உயிர்களை காப்பாத்திருக்காரு. அவங்களுடைய பிளெஸ்ஸிங் தான் இன்னைக்கு அவர் வந்து இந்த இடத்துல இருக்காரு. அவர் இன்னும் மேலும் மேலும் நூறு வயது கடந்து வரணும். நாங்களும் அவரை வந்து பார்க்கணும். அவருடைய பிளெஸ்ஸிங் எங்களுக்கு வேணும். ஒரு பார்க்க பல நண்பர்கள், சகோதரர்கள் எவ்வளோ பேர்லாம் வர்றாங்க. அதுலேயும் நான் ஒருத்தராக இருந்து அவரை வாழ்த்துற வயசுல இருந்தாலும் அவர் நீடோடி நீடோடி வாழ்ந்து இல்லாமல் இறைவன் அவருக்கு இன்னும் ஆசீர்வாதம் கொடுக்கணும். எல்லாம் வல்ல.
திரு ஹண்டே அவர்களுடைய தொண்ணூத்தி எட்டாவது பிறந்த நாள் இன்றைக்கு. அவர் வந்து ஆரம்பத்திலிருந்து எம்ஜிஆருடைய அமைச்சரவையில அஹ், சுகாதார மந்திரியாக இருந்திருக்காரு. அரசியல் அனுபவம் மிகுந்தவர். சுதந்திர போராட்டத்திலெல்லாம் கலந்துகிட்டவர். இன்றைக்கும் ஒரு நேர்மையான வாழ்க்கையும் ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து நூறாண்டுகள் வாழ்ந்து அனைத்து நலன்களும் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் ஐயா ஹெச் வி ஹண்டே ஐயா அவர்கள் தொண்ணூத்தி எட்டாவது பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக எங்களுடைய அருணாச்சல குரூப் நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். ரெண்டாவது, அவருக்கு ஐயாவுக்கு வார வாரம் திருப்பதி தேவஸ்தானத்துடைய லட்டு பிரசாதம் நாங்கள் கொண்டு வந்து கொடுக்கிறோம். ஆனா இந்த ஆண்டு அவருடைய தொண்ணூத்தி எட்டாவது பிறந்த நாளை இன்னும் அடுத்து வந்து இன்னும் ஒரு நூற்றாண்டை கடக்கணும்னு சொல்லிட்டு நாங்க எல்லாம் அருணாச்சல இருக்கிற ஆண்டவரை வேண்டிக்கிறோம். இது எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்க ஐயாவுக்கு தெரியப்படுத்துறோம் சார். ரொம்ப நன்றி.
வணக்கம் சார். இன்னைக்கு நான் வந்து ஹண்டே சாருடைய பர்த்டே வந்திருக்கேன் சார். தொண்ணூத்தி எட்டாவது பர்த்டே ரொம்ப சிறப்பாக நடந்தது. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த பர்த்டே கலந்துக்கிட்டு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன் சார். வணக்கம் சார்.
டாக்டர் ஹண்டே சார் சிறந்த ஒரு மருத்துவர், எல்லாரும் சிறப்பாக பழகக்கூடியவர். நாங்களாம் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்ல வந்துள்ளோம். என்னுடைய பேர் அண்ணா நகர் மாணிக்கம்.
Wish you many, many more happy returns of the day, Doctor Handeji. நீங்களும் என் டேடியும் வந்து பல வருஷத்து ஃப்ரெண்ட்ஸ். நீங்க வந்து நம்ம ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் கூட நீங்க சர்வ் பண்ணிருக்கீங்க. உங்க நைன்டி எயிட் பர்த்டேக்கு நான் வரதுல ரொம்ப வந்து எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நீங்க வந்து ஒரு ஒரு டைமும் ஒரு ஒரு டைம் என்ன பார்க்கும்போது சாதனை புரிய காத்திருக்கும் சாதனான்னு நீங்க சொல்லுவீங்க. அதனாலதான் நினைக்கிறேன் நான் நிறைய சாதனை பண்ணிருக்கேன். Wish you many many more happy returns of the day. நீங்க இருநூறு வருஷம் வாழணும் G.
Tell your name.
I'm Sadhana Shankar, actress, model and uh,
My dear Guru Hande, Padmini Ravichandran, Managing Editor, Swadeshi Tamil Magazine.
Your name. Thank you.
Thank you ma'am.
I'm Doctor Shyamajaya Prasad, இந்தியாவின் துணை ஓய்வு பெற்ற துணை மருந்து கட்டுப்பாடு அதிகாரி. I know our doctor uh, nearly forty years, and he was one of the best health minister I have seen in my life, and I am very happy to uh, attend the function with my colleague Doctor Daniel. Daniel is young budding doctor. He is also he is from Ramachandra Medical College. He is also will tell about him one minute.
I'm happy to attend the function. Happy birthday to him. Uh, I'm Doctor Benin Titus. I work with uh, I O.
தருணம் வந்து நம்ம வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு தருணம். டாக்டர் அவர்கள் பல்லாண்டு மருத்துவ மக்கள் மருத்துவராக இருக்காரு. அவர் ராஜாஜியால் கண்டெடுக்கப்பட்ட ஒரு நல்முத்தாக, புரட்சி தலைவரால் பட்டை தீட்டப்பட்ட வைரமாக மிளிர்கிறார். இன்றும் நம்முடன் எம்ஜிஆரின் நினைவுகளுடன் அவர் நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறார். டாக்டர் ஹண்டே வந்து ஒரு வைப்ரண்ட் பாசிட்டிவ் பர்சன். அவர் வந்து ஒரு பெரிய ஸ்காலர். கான்ஸ்டிடியூஷன்ல என்ன பார்த்து நீங்க கொஸ்டின் கேட்டாலும் அவருக்கு அத்துப்படி. முந்தானேத்து எனக்கு ஒரு தகவல் அனுப்புறாரு. கான்ஸ்டிடியூஷன் டே அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன் அன்னைக்கு கான்ஸ்டிடியூஷன் கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி ஃபார்ம் ஆயிருக்கு. அதோட வேர்ட்ஸ வெர்பாட்டிம் அப்படியே ரீப்ரொடியூஸ் பண்றாரு. அவரோட மெமரி வந்து impeccable memory sir, and is outstanding human. அன்பையே விதைக்கிறார். அவருக்கு யாருமே விரோதி கிடையாது சார். அதே மாதிரி நைன்டீன் எயிட்டி தேர்தல்ல ஒரு ஜெயிண்ட் கில்லர்னு சொல்லலாம். ஒரு மாபெரும் டிஜூர்னு ஒரு வேர்டு இருக்கு பிரெஞ்ச் பிரெஞ்சுல, டிஃபேக்டோ அண்ட் டிஜூர். என்ன பொறுத்தவரைக்கும் நைன்டீன் எயிட்டி தேர்தலில் இவர் தான் டிஜூர் வின்னர். உண்மையான வின்னர் இவர் தான். ஸோ இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல நிறைய வேலைகள் நடந்துட்டு இருக்கு. குறிப்பா சனாதன தர்மத்துக்கு எதிராக. அன்னைக்கு புரட்சி தலைவர் இருந்திருந்தாருன்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்காது. அதே மாதிரி ஜெயலலிதா மேடம் இருந்தாங்கன்னா அதை கண்ட்ரோல் பண்ணிருப்பாங்க. அதை வந்து அந்த வேக்யூமை ஃபில் பண்றதுக்கு நாங்க புரட்சி தலைவர்கிட்ட வேண்டிக்கிறோம். இப்ப சைதையாரும் வந்திருக்காரு. அதிமுகவால மாத்திரம்தான் அதுக்கான அடித்தளத்தை அமைக்க முடியும். ஸோ எல்லாரும் வந்து நம்ம இணைந்து புரட்சி தலைவர் ஆட்சியை தமிழ்நாட்டுல கொண்டு வர பாரா பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.
என்னோட பேர் சுஜாதா, ஸ்டேட் நகர்ல இருந்து வரேன். நான் சோசியல் சர்வீஸ்ல இருக்கேன். சாருக்கு வந்து இன்னைக்கு வச்சு ஹண்டே ஐயா சாருக்கு இன்னைக்கு தொண்ணூத்தி எட்டாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாள்ல கலந்து நான் ரொம்ப ஆர்வமா சீக்கிரமாவே கிளம்பி வந்து போன வருஷம் சரியான மழை, இன்னைக்கு கூட மழை வரும்னு நினைச்சிட்டு பார்த்தா நான் வரல.
நீங்க
அவருடைய ஆசீர்வாதங்களும் வரும். என்னோட தூரத்தை சேர்ந்த சார்ந்தவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவித்து ஐயாவுக்கு வாழ்த்த வயதிலே வணங்குகிறேன்.
ரைட்.
ஐயா ஹாண்டே அவர்களை வாழ்த்த வயதில்லை வணங்குகிறேன். நாங்கள் திருவண்ணாமலை அண்ணா சிலை குழுவிலிருந்து நான் திருவண்ணாமலையிலிருந்து வந்திருக்கிறேன். எல்லாரும் நலமுடன் இருக்க அண்ணா சிலை அன்புடன் வணங்குகிறேன்.
ஹண்டே சாருக்கு தொண்ணூத்தஞ்சு வயது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இறைவனோட அருளோடு இருந்தால் மட்டும்தான் நம்ம நூறு வயசு வரைக்கும் நல்லா இருக்க முடியும். சாருக்கு வந்து எப்பயுமே வந்து பேரும் புகழோடு செல்வத்தோடு என்னைக்குமே நல்லா இருக்கணும். எந்த ஒரு நோய் விட குறையில்லாமல் நல்லா இருக்கணும். சுவாமியை சரணமையா. Happy birthday sir, happy birthday. உங்களை வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன். சுவாமியே சரணமையா.
இன்று பிறந்தநாள் காணும் மாண்புமிகு முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் ஹண்டே அவர்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் கோவலன் கலை மன்றத்தில்.
நாங்கள் வந்து பசங்க வந்து ரெண்டு பேரும் கொடுத்து வச்சிருக்கணும்.
கண்டிப்பா sir.
Because because of his discipline life.
Sir, happy birthday to dad.
Thank you so much. It's our privilege to celebrate his ninety-eighth birthday as two children, uh, Vishwanath Hande and myself.
நீங்க சொல்லணும்.
And uh, the longevity is because of his disciplined life and habits which he inculcated from a young age itself. Sleeping at nine o'clock, waking up at five thirty in the morning, no food between breakfast, lunch and dinner. So these are the, and keeping a calm mind in under any circumstances. So I think if we, if we all follow that, we can use his example as a, to live a healthy, long life. Thank you.
Doctor Andy.
Your name?
I'm Savya. I, I, I work in Lifeline Hospital.
Thank you.
ரொம்ப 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 சந்தோஷம். ஐயாவோட பிறந்த நாளைக்கு தொண்ணூத்தி எட்டாவது பிறந்த நாள் இது. ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. பழைய காலத்து சாப்பாடு அவங்களுக்கெல்லாம் இன்னும் இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்கள வாழ வைக்குது. இது போல நம்மளும் இந்த மாதிரி உணவு பழக்கங்களை நல்லா கடைபிடிச்சு ஐயா மாதிரி ஆரோக்கியம் வாழணும், எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணணும்ன்றது என்னோட ஆசை.
சொல்லுங்க, உங்க பேரு? சுரேஷ் கரகாட்டக்காரன்.
என்னோட பேர் வந்து சுரேஷ். நான் வந்து கிராமிய நடன கலைஞர், கரகாட்ட கலைஞர், எம்எஸ்சிஎம்ஏ படித்த பட்டதாரி. படிச்சுட்டு இந்த கலையை எடுத்து பண்ணிட்டு இருக்கேன் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா. ஒரு நாலாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தஞ்சு ஷோ பண்ணியிருக்கேன். ஐயாவோட பிறந்த நாள்ல தொண்ணூத்தி எட்டாவது பிறந்த நாள்ல கலந்து கொள்வது மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. ரொம்ப சந்தோஷம். நண்பர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க, எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
எங்க அப்பா இருந்த ஊர் அவர் அனந்தபூர் பெனுகொண்டான்ற ஊர்ல இருந்திருக்காரு. எங்க அப்பாவோட ரொம்ப ரொம்ப க்ளோஸா இருந்திருக்காரு. அண்ட் அவர் எனக்கும் அப்பா ஆட்டம் தான் என்னையே சொல்லியிருக்காரு, you like my son also அப்படின்ட்டு. அண்ட் எங்க ஃபேமிலி தான் அவர். அதனால அவருக்கு நமஸ்காரம் பண்றதுக்கு வந்திருக்கேன். Thank you so much.
Ninety eight years ஆகுது. நூற்றாண்டை கடந்து இன்னும் மென்மேலும் வளரணும். நிறைய பேருக்கு நல்ல
என் பேர் சுரேஷ். சாருடைய பர்த்டேக்கு வந்திருக்கேன். லாஸ்ட் இயர் வந்தேன், அதுக்கு முன்னாடி வந்தேன். இந்த வருஷமும் வந்துட்டேன். அவரை வந்து பிளெஸிங் வாங்குறதுக்கு அவர்கிட்ட பிளெஸிங் வாங்கினேன். அவர் ரொம்ப சாஃப்டான மனுஷன். அவர் ரொம்ப எல்லாருமே ரொம்ப விஷயமா இருக்கு. ரொம்ப எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் பார்த்து நிதானமா எல்லாருக்கும் பேசிட்டு போட்டோஸ் எடுத்துட்டு அவர் போவாரு. அவருடைய வயசுக்கு நான் வந்து ஈடு கட்ட முடியாது. அவர் பிளெஸிங் தான் எங்களுக்கு நல்லா இருக்கணும். அவர் நீடோடி வாழ்ந்து சந்தோஷமா இருக்கணும்.
டாக்டர் ஹண்டே அவர்களின் தொண்ணூத்தி எட்டாவது பிறந்த நாள். நம்ம கூட வாழ்ற ஒரே சுதந்திர போராட்ட தியாகி அவர்தான். அவரை வந்து வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
மரியாதைக்குரிய டாக்டர் ஹண்டே அவர்களுடைய தொண்ணூத்தி எட்டாவது பிறந்த நாளில் இன்றைக்கு அவரிடத்துல வாழ்த்து பெற வந்திருக்கிறோம். நாளைய தினம் ராஜா அண்ணாமலை மன்றத்தில் எங்கள் நவீன் பயனாட் சார்பாக அவருடைய தொண்ணூத்தி எட்டாவது பிறந்த நாள் விழா சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அனைவரும் வாருங்கள்.
நன்றி, வணக்கம்.
உடைய பிறந்த நாள் அப்படின்னு போது இதை மற்ற தலைவர்களுடைய பிறந்த நாள் மாதிரி சாதாரணமா எடுத்துக்க முடியாது. இவர் அந்த காலத்துல எம்ஜிஆர் இருக்கக்கூடிய அந்த பீரியட்லயே கரைப்படாத ஒரு அமைச்சர், சுகாதார அமைச்சர்னு பேர் வாங்கின ஒரு மிகப்பெரிய தலைவர். தொண்ணூத்தெட்டு வயசுலயும் அவர் மாதிரியான ஒரு ஷார்ப்பான லீடர் நான் பார்த்ததே கிடையாது. இப்பவும் புக் எழுதுவாரு. என்னுடைய ஒவ்வொரு புக்கும் நான் ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடியும் அவர்கிட்ட நான் பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு தான் நான் மூவ் ஆவேன். அவருக்கு வந்து என்னுடைய குரு வெல்விஷர்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு அவருடைய பிறந்தநாள் விழாக்கு நான் வந்தது நான் ரொம்ப பாக்கியமாவும் நினைக்கிறேன். ஆஹ் ஐயா, ஹாப்பி பர்த்டே. வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன். Happy birthday.
தொண்ணூத்தி எட்டாவது பிறந்த நாள் காணும் மூத்த தலைவர் பிறந்த நாளை பார்த்து வாழ்த்தி வணங்கி ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்கிறார். அம்பேத்கர் பற்றிய சிந்தனைகளை எழுத்து வடிவில் கொண்டு வந்ததில் பெரும்பங்காற்றியவர் h.v.hande அவர்கள். அவருடைய சமூக பணி தொடர நூறு ஆண்டுகள் கழித்தும் மென்மேலும் அவர் வாழ்ந்து இந்த சமூகத்துக்கு சேவை செய்ய இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
நன்றி.
ரொம்ப சிறப்பாக நடந்தது. இன்று இரவு முழுவதும் நடந்து கொண்டிருக்கும். நாளைக்கு நடக்கும் நிகழ்ச்சிக்கு அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். நாளைக்கு வந்து நவீன் பயண சார்பாக அண்ணாமலை மன்றத்தில் ஒரு நிகழ்ச்சி நடக்க உள்ளது. அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். அனைவருக்கும் நன்றி.
உலகமே.
ஸ்டார்ட்.